இனிய தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு universalvoice369 சேனலுக்கு உங்களை அன்போடும் பண்போடும் அழகாக வரவேற்கிறேன். எல்லாருமே ஆஸ் யூஷுவல் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு தண்ணி குடிச்சிட்டு உங்களோட வைப்ரேஷனை பாசிட்டிவிட்டியாக வைங்க. பார்க்குறப்பயே நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே லைக் கொடுத்து என்னோடய வீடியோக்குள்ளே என்னோடய எனர்ஜிக்குள்ளே கண்டிப்பாக வந்துடுங்க. பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் கமெண்ட் கொடுங்க. நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்சால் உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது வந்து நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்கவே போகிறோம் இல்லையா? நீங்கள் என்ன இன்றைக்கி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்கலாங்க. நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய என்ன விஷயம் இன்றைக்கி, கடவுள் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க? அழகாக வந்து விழுதுங்க. Wow, super. இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாழ்க்கையை நோக்கி பயணத்தை நோக்கி போகிறீங்க, போராடுறீங்க. உங்களுக்கான வாழ்க்கையில் ஒரே போராட்டம் தான், பிரச்சனைகளெல்லாம் எதிர்க்கிறீங்க. பட் வந்து உங்களுடைய மைண்டில் இருக்கிற அந்த இன்னர் சைல்டு வூன்ஸ் எல்லாம் அப்படியே வச்சுட்டு பழசில் நடந்த அத்தனை பாஸ்டில் நடந்த வூன்ஸு இதெல்லாம் ஹீல் பண்ணாமல் நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து உங்கள் வாழ்க்கை பயணத்தை குறித்து நீங்கள் முன்னாடி போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் முடியாத காரியம்ங்க. ஏன்னா நீங்கள் வந்து எதிர்த்து நிற்க வேண்டிய சுச்சுவேஷன் சேலஞ்சஸ்லாம் இன்னும் ஏகப்பட்டது இருக்குது. இதை நீங்கள் கண் முன்னாடி பார்த்துட்டு அதை சேலஞ்சஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணி போகிறதே ரொம்ப கஷ்டம். அதை விட்டுட்டு பழசில் நடந்த விஷயங்கள், காயங்கள், வலிகள், பெயின்கள் இந்த தடத்தோடையே நீங்கள் வந்து ஃப்யூச்சரை நோக்கி பயணம் பண்ண முடியாது. ஃப்யூச்சரில் இருக்கிற அந்த சுச்சுவேஷனை நோக்கி போராடவும் முடியாதுங்க. அதனால் ஃபஸ்ட்டு இந்த பக்கம் வந்துருங்க, அந்த பக்கம் வேண்டாம் நமக்கு. அந்த பக்கம் ரொம்ப நம்மளால் வந்து அந்த இடத்த சரி பண்ண முடியாது. அந்த இடத்த சரி பண்ணுறதுக்கு கடவுள் இருக்காங்க. விட்டுட்டு உங்கள் பாதையை நேராக இந்த பக்கம் வாங்க. அப்போ தான் வாழ்க்கையில் போராடி ஜெயிக்கிறது தான். ஏன்னா நிறைய பெயின்ஃபுல்லான சுச்சுவேஷன்லாம் கடந்து தான் வந்திருக்கீங்க. அடுத்த அடி எடுத்து வைக்கிறப்போ பின்னாடி பார்க்காதீங்க, வேண்டாம் நமக்கு அந்த வாழ்க்கை. பின்னாடி வாழ்க்கை நமக்கு பாஸ்ட் லைஃப் ஒரு நரகம் அப்படின்னா அதை திரும்பி திரும்பி பார்க்கறதுனால நமக்கு எந்த ஒரு மாற்றமும் நம்ம வாழ்க்கையில் பண்ண முடியாது. மீண்டும் மீண்டும் நம்ம அதே கஷ்டத்துக்குள்ளே தான் நம்ம போகிறோம். அதனால இன்றைக்கி அடுத்ததாக நமக்கு வந்து கடவுள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. ப்ளீஸ் ஸ்பிரிட், இன்றைக்கி பார்க்குறவங்க அவங்க வந்து இன்றைக்கி என்ன கைடன்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்க போகிறீங்க, என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். வாவ், உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரை குறித்து எனக்கு வந்து கவலைப்பட்டுட்ருக்கேன், எனக்கு இது நடக்குமா அப்படின்னா ஃப்யூச்சர்லாம் அமோகமாக வேகமாக தாங்க வந்துட்டுருக்கு. அதுவும் வந்து கடவுளோட ப்ரொடெக்ஷன் கண்டிப்பாக இருக்குது. ஃப்யூச்சர் நியூ பிகினிங் தான் உங்கள் வாழ்க்கையில். நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு பேஷனேட்டான ஒரு பர்சன் தாங்க. நீங்கள் எந்த விஷயம் நீங்கள் பண்ணாலும் அதை வந்து ஆர்வத்தோடு நீங்கள் பண்ணும்போது இன்ஸ்பயர்டாக அது உங்களுக்குள்ளேயே ஒரு உத்வேகம் உங்களுக்கு பிறந்து நேரம் காலமே தெரியாமல் அதுக்கு உண்டான நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க. ஒரு அட்வென்ச்சரஸான, எதுக்குமே பயம் கூடாது, வா செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு பர்சன் தான். இன்றைக்கி வந்து சில விஷயங்களால, பாஸ்டில் நடந்த விஷயங்களால தடைக்கல்லாக இருக்கலாம். பட் வந்து உங்களால் பயப்படவே மாட்டீங்க. நீங்கள் எதுக்காக இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு பர்சன் தான். நிச்சயமாக கேன்சர் சைன், லியோ சைனாக இருக்கலாம். இது வந்து என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் சூடு பிடிச்சிருச்சு. உங்கள் ஃப்யூச்சர்லாம் பயங்கர அமோகமாக இருக்குது. வேகமாக உங்களுக்கு உண்டான நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களை தேடி தான் வந்துட்டுருக்கு. அதனால் நீங்கள் சோர்ந்து போகிறதுக்கெலாம் இங்கே வேலையே இல்லை. ஏன்னா அமோகமான ஒரு வாழ்க்கை தான் எல்லாமே. அகல பாய்ச்சலுக்கு உங்கள் வாழ்க்கை சீக்கிரமாக முன்னேற்றம் அடைவதற்கு உண்டான டைம் வந்துருச்சுங்க. அதனால் நீங்கள் எதுவும் பயப்பட தேவையே இல்லை. வாழ்க்கையை வந்து தைரியமாக உங்கள் கோல் நோக்கிய பயணம்னா கண்டிப்பாக வந்து ஒரு கான்சன்ட்ரேஷன் அதில் மட்டும் வச்சுட்டு அந்த கோலை மட்டும் நோக்கி போங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறையா விஷயங்கள், ஏன்னா மூமெண்ட் எடுத்துருச்சு. இனிமேல் ஸ்டாக்னண்ட்டாக இருந்த நிறையா விஷயங்கள்லாம் மூமெண்ட் எடுத்தாச்சு. இனிமேல் பின்னாடி பின்னாடி திரும்ப பார்க்குற வேலையெல்லாம் இல்லை. ஏன்னா நேர்பார்வை தான். கார்டு மாற்றி எடுக்கிறேன் பார்த்தீங்களா, பேசிட்டு எனர்ஜி கார்டு எடுக்காமல் இந்த கார்டு எடுத்துட்டேன். நம்ம வாழ்க்கையில அப்படிதாங்க. சில நேரம் நம்மளே வந்து குழப்பமாயிடும், என்ன பண்ணணும்னு தெரியாமல். ஒரு நிமிஷம் நிதானிச்சோம்னா நம்ம என்ன பண்ணுறோங்கிறது தெரியும். வாவ்! சில பேர் வந்து என் வாழ்க்கையில் இப்போ வந்து கல்யாணம் குறித்து நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. எனக்கு வந்து இப்போ ரொம்ப நாள் கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லை அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாலும் சரி, பிரிந்திருக்கு, என்னோடய காதல் வந்து பிரிஞ்சு அந்த பக்கம் போயிட்டுருக்கு, என்னன்னு எனக்கு தெரியல. அப்படி இங்கே பாருங்கள், இந்த ஒரு சேனலான மெசேஜஸ் நான் இங்கே கீழே விட்டுட்டேன். I don't know who I am anymore. நான் இனிமேல் என்னன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு அவங்களுக்கே தெரியலையாம். நீங்கள் இல்லைன்னா அவங்க என்ன ஆக போகிறாங்கன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் குறித்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கல்யாணம் இருக்குங்க. ஒரு குழந்தையெல்லாம் இருக்குது. நியூ பிகினிங் தான், அபண்டன்ஸ் தான் உங்கள் வாழ்க்கையில். சூரிய பகவான் நல்ல ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை, ஒரு பிகினிங்கு உங்களுக்கு தாங்க. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொல்கிற விஷயங்கள் யாரும் கேட்காம இருந்திருந்தால் இனிமேல் நீங்கள் சொல்கிறது தான் சட்டம். ஏன்னா அவ்வளோ ஒரு அத்தாரிட்டி, ஒரு குடும்பத்தையே நடத்தக்கூடிய ஒரு பர்சனுங்க. ஒரு அருமையான ஒரு எல்லா தகுதியுமே, எந்த நேரத்தில் எந்த விஷயம் பண்ணணும், எந்த நேரத்தில் எந்த விஷயம் பண்ணக்கூடாது அப்படின்னு தெளிவான ஒரு கைடன்ஸ் கொடுக்குற எல்லாத்துலேயுமே ஒரு நாலேஜபிள் ஒரு பர்சன் தாங்க. ஒரு ஒரு ராஜா மாதிரி, ஒரு ராணி மாதிரி ஒரு அரியணையில் உட்கார வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான தகுதிகள் எப்படி இருக்கும்? ஒன்றுமே தெரியாதவங்களை தூக்கிட்டு போய் நம்ம அரியணையில் உட்கார வைக்க மாட்டாங்க. எல்லா விதமான சுச்சுவேஷனையும் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்க மட்டும்தான் நம்ம வந்து அந்த அரியணையில் உட்கார முடியுங்க. அந்த மாதிரி உள்ள பவர்ஃபுல் ஒரு பர்சன் தான் நீங்கள். கண்டிப்பாக க்ரியேட்டிவிட்டி நிறைய யூஸ் பண்ணி உங்களுடைய அந்த ஒரு கெரியரில் நிறைய பண்ணுவீங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில்லெல்லாம் பயங்கரமாக இருக்குங்க. பேச்சு திறமை பயங்கரமாக எக்ஸலண்ட்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து இதில் இந்த மாதிரி நீங்கள் பார்க்குற பர்சன்ஸ் வந்து நிறைய பேர் பாசிட்டிவிட்டி மட்டும்தான் பேசுவீங்க. நெகட்டிவாக எதுவுமே பேச மாட்டீங்க. நல்லது நல்லது அப்படின்னு தான் சொல்லுவீங்க. நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க என்னென்னா, ஒரு பிரச்சனையும் இல்லை, நோ இஷ்யூஸ், ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னாலே அந்த பிரச்சனையை தான் இருக்கிறாங்க. நல்லது மகிழ்ச்சி அப்படின்னு சில பேர்லாம் வந்து சொல்லுவாங்க தெரியுங்களா? பேசுகிற வார்த்தைகள் மூலமாகவே நிறைய விஷயங்களை நல்லதை அட்ராக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு நபராக தான் நீங்கள் இருப்பீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் க்ரோத் இருக்குது. புதிய பரிமாணத்துக்கு போகக்கூடியவங்க. எல்லா விதமான ஒரு வாழ்க்கையில் நீங்கள் பண்ணுற எல்லா விஷயமும் ஆக்ஷன் கொண்டு வருவீங்க. ஒரு நல்லங்க, ஒரு தரமான ஒரு ஆளுங்க, நல்ல ஒரு கேரிங்கான ஆள் தான். நல்ல அபண்டன்ஸ். உங்களை நீங்கள் வந்து பார்க்குற நீங்கள் வந்து ரொம்ப அபண்டன்ஸுங்க. இப்போதைக்கு பார்க்குற நிலைமையில உங்களை பற்றின ஒரு விஷயம்லாம், உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, உங்கள் பவர் என்னன்னு தெரிஞ்சிட்டு இருக்காமல் இருக்கலாம். கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களோட பவர் என்ன, உங்களுடைய அந்த ஒரு இன்னர் ஸ்ட்ரென்த் என்ன, எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கும் போது உங்ககிட்ட இருக்க போகிற அத்தனை அபண்டன்ஸும் நீங்கள் அப்போ தான் ரியலைஸ் பண்ணுவீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து என்ன நினச்சிருக்கீங்க, எதுக்குமே தகுதியான ஆள் இல்லைன்னு நீங்களே நினச்சிட்டு இருக்கனால எதுவுமே உங்கள் கையில் இல்லாமல் கூட இருக்கலாம் தற்போதைக்கு பார்க்குற சில பேர் வாழ்க்கையில். பட் ஆனால் இது எல்லாத்துக்கும் தகுதியான ஆளுங்க, பயங்கரமான ஆள் நீங்கள். கல்யாணம்லாம் நடக்குங்க, நிச்சயமாக நடக்கும். 3333 பார்க்குறவங்களா இருப்பீங்க. ரொம்ப ஒரு பாசிட்டிவிட்டியான எர்த் எனர்ஜி வீனஸ். வாவ், செம்மையாக இருக்குல்ல, அருமையாக இருக்குங்க கார்ட்ஸு. இன்னைக்கு அடுத்தது இன்னொரு கார்டு ஒன்று எடுத்துகிட்டு நம்ம வந்து வேறு ஒரு கார்ட் மூவ் பண்ணி போகலாங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டிப்பாக கடவுள்கிட்டே கேட்டு வாங்க போகிறோம். வாவ், இந்த கார்டு வந்துட்டு திரும்பினாங்க. ஸோ நான் எடுத்துக்கிறேன். நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனாக இருக்கீங்க. இதெல்லாம் விட்டு நீங்கள் தான் வந்து வெளியில் வந்தீங்கன்னா அழகான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க. பயப்படுறோங்க, என்ன வந்துட போகுது? பயம்ங்கிறது எவ்வளோ நேரம் தெரியுமாங்க நம்மக்கிட்ட தாக்கு பிடிக்கும். நம்ம அதை ஃபேஸ் பண்ணுற வரைக்கும் தான். ஃபேஸ் பண்ணிட்டா என்னதான் பார்த்துடலாமே, என்ன தான் நடக்க போகுது, நம்ம வாழ்கிற அந்த வாழ்க்கையெல்லாம் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இந்த சுச்சுவேஷன்ஸ்லாம் கடந்து வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களும் வந்து இந்த மாதிரி வாழ்க்கையை குறித்து எப்படி வாழணும்னு தெரியலன்னா போராட்டமாக இருக்குங்க. எப்படி வாழ்கிறதுன்னு தெரிஞ்சிருச்சா இது வந்து இந்த வந்து உலகத்தில் இந்த பூமியில் நடக்கிற அத்தனை விஷயங்களையும் வந்து ஒரு ஃபேஸ் பண்ணுறதே ஒரு ஒரு ஜாலியாக இருக்கும். ஒரு காம்படிஷன் மாதிரி இருக்கும். இவங்களுக்கு மத்தியில் நம்ம எப்படி நிற்கணும், அவங்களுக்கு மத்தியில் இவங்க வந்து இப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, இவங்க இப்படி வந்து காயப்படுத்துவாங்க, இவங்க இப்படி வந்து ஏமாற்றுவாங்க, இந்த சுச்சுவேஷனில் நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் நம்ம பண்ணும்போது ஒரு ஒரு காம்படிஷனாக இருக்கும். அவங்க வந்து அவங்களோட ஆக்டிங் சூப்பராக நடிச்சுட்டு போயிட்டாங்க, என்னோட ஆக்டிங் வந்து இந்த இடத்துல நான் நல்லா பண்ணணும், பர்ஃபெக்டாக பண்ணணும், நான் எப்படி நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிற மாதிரி உண்டான ஸ்டேஜ் தாங்க இந்த பூமி. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆர்வமாக நம்ம வாழ்க்கையை வாழணும், சந்தோஷமாக வாழணும், எப்படி வாழணும்னு நேக்கு போக்கு தெரிஞ்சால் மட்டும் போதுங்க, இங்கே சூப்பராக இருந்துடலாம். நம்மளை பாசிட்டிவிட்டி செல்ஃப் லவ்வோட நம்ம முக்கியத்துவம் கொடுத்து இருக்கும்போது நிறைய கடவுள் நம்ம கூட இருக்காங்கங்கிற அந்த ரியலைசேஷன் இருந்தாலே போதுங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை எங்கேயோ போயிடுங்க. அருமையான கார்டுங்க, செமையாக இருக்குது. ஓகே, நம்மளுக்கு வந்து இந்த ஒரு எனர்ஜி கார்டு இன்றைக்கி போதும். இன்னைக்கு வந்து அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது ஏஞ்சல் நம்பர்ஸ் கைடன்ஸுங்க. இன்றைக்கி வந்து எந்த நம்பர்ஸ் வந்து நம்மளுக்கு கைட் பண்ண போகுது அப்படின்னு பார்க்கலாங்க. நிச்சயமாக அழகான ஒரு கார்ட்ஸ் வந்திருக்கு. Thank you universe கண்டிப்பாக போடுங்க.
கண்டிப்பாக. வாவ், 6 சூப்பர். பேலன்ஸ் கொண்டு வந்துருங்க. உங்கள் வாழ்க்கையில் மட்டும் பேலன்ஸ் கொண்டு வந்தீங்கனாலே, ஒரு அமைதியாக பேலன்ஸ் பண்ணி உங்களை செல்ஃப் லவ் கொடுத்து இருந்தீங்கனாலே சூப்பருங்க. கம்யூனிகேஷன், பேச்செல்லாம், பேச்சு திறமை 6 அப்படிங்கனாலே இன்றைக்கி முருகனோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. சப்போர்ட் எல்லாமே கடவுளோட சப்போர்ட் இருக்குது. நீங்கள் இப்போதைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மோசமான சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, அது எல்லாமே உங்களுக்குள்ளே இருந்து வெளிப்பாடாக தான் வெளியில் வந்திருக்கு. நிச்சயமாக ஸ்டெபிலிட்டி இருக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்துக்காவது போராடிட்டே இருக்கீங்க அப்படின்னா, இந்த நம்பர் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, உங்களுக்குள்ள ஒரு அமைதியை நீங்கள் கொண்டு வந்தே ஆகணும். ஏன்னா வாழ்க்கையில் ஆப்போசிட்டில் நீங்கள் போராட்டமாக ஏதோ ஒரு விஷயத்தை குறித்து நீங்கள் சண்டையோ மனசஞ்சலமோ இல்லை வேதனையோ பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கான பிரச்சனை வெளியில் இல்லை, உங்களுக்கான பிரச்சனை வந்து உங்களுக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் நீங்கள். நிச்சயமாக கடவுள்கிட்டேருந்து சப்போர்ட் எல்லாமே வருது. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதை வந்து ஓப்பனாக ஒரு உங்கள் ஃபேமிலி மெம்பர்கிட்ட ஒரு ஹானஸ்ட் கான்வர்சேஷன் வச்சு நீங்கள் எது வந்து உங்களை தடை பண்ணுது, உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியல, நிம்மதியாக இருக்க முடியலன்னு மனம் விட்டு பேசுங்க. கன்வே பண்ண முடிஞ்சால் உங்கள் பார்ட்னர்ஸ் கிட்ட இல்லை யார்கிட்ட பேசினா உங்களுக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்குமோ அதை கண்டிப்பாக பேசுங்க. நிச்சயமாக வந்து உங்கள் மைண்டுக்குள்ளே நீங்கள் பீஸ் கொண்டு வாங்க. அப்போ தான் உங்கள் ஃபேமிலிக்குள்ளே நீங்கள் அமைதியாக இருக்கும்போது தான் உங்கள் மைண்டுக்குள்ளே பீஸ் கொண்டு வர முடியுங்க. ஃபேமிலியில் எல்லாருமே அடிச்சுக்கிட்டு நம்ம அலுவலகத்தில் சந்தோஷமாக வேலை பார்க்க முடியாது. அலுவலகத்தில் நம்ம வந்து அடிச்சுக்கிட்டு இங்கே ஃபேமிலியை வந்து ஒழுங்காக வந்து பார்க்க முடியாதுங்க. ரெண்டு பக்கமே பேலன்ஸ் கொண்டு வரணும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தது, மைண்ட் லெவலில் ஏதாவது ஒரு போராட்டமாக இருந்ததுன்னா, அது ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நீங்கள் ஓப்பனாக வந்து பேசுங்க. ஃப்ரீயாக மனம் விட்டு பேசுங்க. நிறைய பிரச்சனைகள் ஃப்ரீயாக பேசும்போது வந்து எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல் பேசும்போது நமக்கு நிறைய இடங்கள்ல தெளிவு கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நல்லதே நினைங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்லது மட்டும்தாங்க நடக்கும். Thank you.